துதி பேரும் மதிமுக கதிர்பாடி நவரஜே நீதி திரவாதை வந்தே நல்ல நடனொலி அபிநய மடமயில் அண்ணன் போ நீதி திரவாதை வந்தே சதி பேருமிகவாதரி நூலதாரி வர்வரங்க இந்த கதிர் முடி அரசர்கள் அரசர்கள் தலை மாணிக்க இந்த அரசர்கள் தலை மாணிக்க அம்மா வானோரணியோர் பரமோ இனமோ வானோரணியோர் பரமோ இனமோ வஞ்சியாலிவள் வாங்கி அதோ குன்றோ பந்தோ பம்பரமோ இவள் குன்றோ பந்தோ பம்பரமோ இவள் அம்மா கொடியிடையாலிவள் கூந்தல் கொடியிடையாலிவள் கூந்தல் மலையோ நிலையோ செடியோ கொடியோ, மலையோ நிலையோ செடியோ கொடியோ, மாமா செல்வி மதுரை இவள் வாகி வாகி. செங்கமலம்
பாதத்திலே செங்கமலம் வணக்கம்.
பாண்டிராடி தாடியாரே இந்த வையகத்தில் நீ சுக. செங்கமலம் பாதத்திலே படுத்தபடினால் சுகீபவ ஆசீர்வாதம்.
அம்மா சரி, சரிங்கம்மா.
என்ன கேட்கிற?
அம்மா, இருந்தாலும் உங்களிடத்திலே நான் சிறிய வயதில் குழந்தை இருந்தாலும் உங்களுடைய தாய் தந்தை யாரு, உங்க அப்பா அம்மா யாரு, நீங்க எப்படி பிறந்தீங்க, இந்த வரலாறுலாம் நான் தெரியாதே இது நாள் வரைக்கும் இருந்துட்டேன்.
ஆமா, இருந்துட்ட
நீங்க தந்தை யாரு?
ஏன் அப்படின்னு விளக்கம் தெரியல.
ஆமாமா.
நான் ஏக அம்மா ஜனினா அம்மாடி அம்மா, நான் யாக ஜனினா அந்த யோக முனிவர் யாக செய்திட, யோக முனிவர் யாக செய்திட, யோக முனிவர் யாக செய்திட வேள்வி தண்ணில வந்த சத்தினா. செங்கமலம் எமது பெயரோ யாகசேனி என்று சொல்வார்கள்.
அம்மா சரி. ஓஹோ, ஏகதேனி பாஞ்சாலி.
யாகசேனி அல்லது பாஞ்சாலி, திரௌபதி என்று சொல்வார்கள்.
ஓ
மூன்று விதமான நாமதேயங்களை சுட்டி அழகான முறையில தந்தையா விளம்புடியான பாஞ்சால மன்னன் சீரும் சிறப்போடு எம்மை வளர்த்து வந்தார்.
சரி. பாஞ்சால மன்னன். சரி அம்மா.
அப்படி இருக்க வேற என்ன கேட்கிற?
இருக்க அம்மா, நீங்கள் மட்டும்தான் பிறந்தீர்களா அல்லது உங்களுக்கு முன்பின் யாரா பிறந்திருக்காங்களா?
ஆமா, ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு பிறவி மனித பிறவி எடுக்கிறோம் அப்படின்னா உடன்பிறப்பு இல்லாவிட்டால் உடம்பெல்லாம் பாவி என்று சொல்வார்கள் ஆன்றோர்கள்.
அப்படி என்றால் சொல்வார்கள்.
பூனோ குருடோ நொண்டியோ முடமா இருந்தாலும் நம்ம கூட யாராவது அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ யாராவது ஒருத்தவங்க பிறக்கணும்.
ஆஹா, ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி எனக்கு பிறந்திருக்காங்க.
உங்க பிறந்திருக்காங்களா?
அவங்க யார் தெரியுமா?
யாருமா?
அவர் துங்கலாதிபதி எனது அண்ணன் ஆமா துஷ்ட துய்மலா அவர் தங்கள் என்று மேல் என்று போற்றுவார், தங்க என்று மேல் என்று போற்றுவார், தங்க என்று மேல் என்று போற்றுவார். மகா யாருமே வந்த தட்டினா தங்கமாலா எனக்கு முன்னதாகவே என் தமிழா விளங்குடியான துஷ்டத்துவமன் என்று சொல்லும்படியான எங்கள் அண்ணன் முன்ன பிறந்தாங்க.
ஆ சரி. ஓஹோ. ஆ சரிங்கம்மா.
இரண்டாவது தான் யார் பிறந்தேன்.
சரி, நீங்க அப்பா தந்தையானவர் பாஞ்சால மன்னன் தெரியும்.
வேற என்ன கேட்கிறேன்? பாஞ்சால மன்னன் சொல்றேன்.
உங்க தாய் யாரம்மா?
அப்போ அவங்க மனைவியா விளங்கும்படியானவள் கோகிலாவதி.
ஆமா,
இப்ப கோகிலாவதிக்கும் பாஞ்சால மன்னனுக்கு பிறந்த பெண்ணுன்னு தான் அனைவருக்கும் தெரியும்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா.
ஆனால் அது கிடையாது.
ஓஹோ.
என்னை உண்மையாக பெற்றெடுத்த தாய் யார் தெரியுமா?
யாரம்மா?
அது ஓமே குண்டமா. நான் அதில் ஊதித்த அம்மா உத்தமி நானம்மா. அம்மா தங்க இல்லாமல் சபதம் செய்திட, தங்க இல்லாமல் சபதம் செய்திட, தங்க இல்லாமல் சபதம் செய்திட மகா யாருமே வந்த தட்டினா. தங்கமாலா, என் தந்தையா விளங்குடியான பாஞ்சால மன்னன் சின்ன சிறு வயதிலே அக்னி கோத்திர மகா முனிவரிடத்திலே போது நீ எங்க பறக்க போறான் போ,
ஆ சரி. வயதிலே ஆஹா. அப்படி அக்னிகாத்திர மகாமனுடையத்திலே.
அதாவது பாடசாலை கற்பித்து வந்தார்கள்.
சரிங்கம்மா.
அப்படி வருகின்ற பொழுது இந்த தனுராத வில்வித்தை என் தந்தைக்கு சரிவராத கற்றுக்கொள்ள இயலாத காரணத்தினால் அவருக்கு இஷ்ட நண்பனா விளங்கும்படியானவர் துரோணாச்சாரி.
ஆஹா. இயலாத காரணத்தினால் ஓஹோ.
அவங்க துரோணாச்சாரியும் என் தந்தை பாஞ்சால மன்னனும் நண்பனாக இருந்து பாடசாலையெல்லாம் கற்றுக்கொண்டு வருகின்ற பொழுது என் தந்தைக்கு தனுர்வாத வித்தை கற்றுக்கொள்ளாமல் இருக்க என் தந்தையா விளங்கும்படியான பாஞ்சால மன்னன், அப்பா துரோணாச்சாரி, நீ என் இஷ்ட நண்பனா இருக்கிற, நம்ம எப்பொழுது எங்க போனாலும் ஒன்னா போறோம், ஆனா நீ மட்டும் சீக்கிரம் கற்றுக்கொண்டாயே, அந்த வித்தையை எனக்கு நீ கற்றுக் கொடு, வாத்தியார் அப்புறம் இருக்கட்டும், தினத்தோடு என் கூட என் வீட்டுக்கு வர போறியே, நீ எனக்கு கற்றுக் கொடு, அப்படி கற்றுக் கொடுத்தால் உனக்கு அதுக்கு தகுந்த குருகாணிக்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு என் தந்தை பாஞ்சாலன் சொல்ல அந்த வார்த்தையை கேட்டு துரோணாச்சாரி கற்றுக் கொடுக்க அப்புறம் சிறிது காலம் கழிந்து அவங்க அவங்க நாட்டுக்கு சென்று விட்டார்கள்.
இருந்து வருகின்ற பொழுது இருக்க துரோணாச்சாரி இருக்கிற ஒன்னாவே போறோம். ஆஹா. ஆமா, கண்டிப்பா வர போற கற்றுக்கொடு. கற்றுக் கொடுத்தால் சரி சொல்ல கற்றுக் கொடுக்க. சரி. ஆஹா.
நாட்டுக்கு அரசனாக ஆனார்கள்.
ஆனார்கள்.
அவரும் அத்திமானாவுக்கு சென்றார்.
சரி.
திருமணம் ஆகிவிட்டது இரண்டு பேருக்கும்.
இரண்டு பேருக்கும் ஆகிவிட்டது.
இரண்டு பேருக்கும் திருமணம் நடந்ததை தவிர குழந்தை பாக்கியம் ரெண்டு பேருக்குமே இல்லை.
தவிர ரெண்டு பேருக்குமே இல்லை.
கொடுத்து வச்சிருந்தா தான் எடுத்து வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா அந்த மாதிரி
அந்த மாதிரி இவங்க என்னதான் பாவம் பண்ணாங்களோ ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்க, அதாவது குதிரை என்று சொல்ல முடியாத அசுவத்தின் மூலியமாக துரோணாச்சாரிக்கு ஒரு ஆண் குழந்தையானது பிறக்க பிறந்த உடனே அந்த தாய் சுமை இறந்தது.
இருக்க பிறக்க ஓஹோ.
இந்த பிள்ளையை வளர்க்க முடியாது அப்படி என கருதி அந்த துரோணாச்சாரியார் கொண்டவர் ஏற்கனவே பாஞ்சால மன்னன் எதை கேட்டாலும் குருகாணிக்கையாக நமக்கு கொடுக்கிறேன் அப்படி என்று வார்த்தை சொல்லியிருக்கின்றாரே.
கருதி ஆஹா சொல்லியிருக்கின்றானே.
அவரிடத்திலே சென்றமே ஆனால் ஒரே ஒரு கன்றும் ஒரே ஒரு பசுவும் வாங்கி வந்தால் அது தருபடியான பாலை கறந்து அந்த பிள்ளையை வளர்க்கலாமே அப்படி என்று என் தந்தை பாஞ்சால இடத்திலே ஓடி வந்து துரோணாச்சாரி இருக்கும்படியான பாஞ்சால மன்னா, எதிர்காலத்திலே குருகாணிக்கா எதை கேட்டாலும் கொடுக்குற நீ, எனக்கு பெண் பொருள் மேல எனக்கு ஆசை இல்லை, எனக்கு இது மாதிரி குழந்தை வந்திருக்கு, அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும்.
சரி. வாங்கின்னு வந்தா வளர்க்கலாமே. சரி. அண்ணா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆசை கிடையாது. சரி. ஆஹா.
சபா என்று சொல்ல முடியாத 4 லட்சம் பசு மந்தம் உன் வீட்டுல இருக்குது கேள்விப்பட்டேன், எனக்கு ஒரே ஒரு பசுவும் கன்றும் கொடு அப்படி கேட்ட உடனே எங்க அப்பாவுக்கு மனசுல ஒரு திருட்டு எண்ணம்.
உன்கிட்ட இருக்குது. ஆஹா. கேட்டவுடன் என்ன என்ன எண்ணம்?
என்ன எண்ணம்? வந்திருக்கிறவன் பாப்பான், ஊனை பாப்பான், அப்புறம் உட்கார பாப்பான், படுக்க பாப்பான், அதுக்கு பிற்பாடு அந்த இடமே என்னன்னு சொல்லிடுவானோ என்னமோன்னு அவருக்கு எண்ணம்.
கண்டிப்பா பாப்பா உக்கார பாப்பா. ஆமா. அவருக்கு ஒரு எண்ணம். சரி.
அவங்க அது மாதிரி சொல்ற ஆள் கிடையாது, கொடுக்கறத வாங்கிட்டு போயிடுவாங்க.
சொல்றாள் கிடையாது. ஆனா எண்ணம்.
எங்க அப்பாவுக்கு மனசுல ஒரு திருட்டு எண்ணம்.
சரி அம்மா.
இதை மனதிலே எண்ணி, அரே துரோணாச்சாரியாரே, உன்னை நான் பார்த்ததே கிடையாது, அப்படியே உன்னிடத்துல வித்தை நான் கற்றுக்கொண்டு இருந்தாலும் அப்பொழுதுக்கு அப்பொழுதே குருகாணிக்க கொடுத்துட்டு இருப்பேன், நீ ஞாபகம் இல்லாத இங்க வந்துட்ட, போடா வெளியே அப்படின்னு கழுத்தை பிடிச்சி மந்திரியை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க.
ஆஹா. ஆ பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் கண்டிப்பா. ஆஹா. அப்படின்னு யாரும் துரோணாச்சாரியார்.
ஆமா, உடனே கோபம் வந்தது துரோணாச்சாரியாருக்கு.
சரி. ஆஹா.
பாஞ்சாலமன்னா, சொன்ன சொல்லை தவறாதவனே மனிதனாகும்.
அண்ணா மனிதனாகும்.
அதாவது நீ சத்திரியனாக பிறந்தும் சொன்ன சொல்லை தவறி நடக்கின்றாயே, நான் என்ன செய்ய போகின்றேன்?
ஆஹா. நடக்கின்றாயே. ஆ
எதிர்காலத்திலே உன்னை போல சத்திரிய குலத்திலே பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த தனுர்வேத வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளைகளை விடுத்து உன்னை ரதகோடி கம்பத்திலே மடல் வழியாக பின்புறமாக கட்டி கொண்டு வந்து நான் அபிமானம் செய்யாவிட்டால் என் பெயர் துரோணாச்சாரி கிடையாது அப்படின்னு சபதம் செய்து அவர் நாட்டுக்கு செல்லும் பொழுது குருகுல மக்களாக விளங்கும்படியான 100 பேர் கௌரவர்கள், பாண்டவர்கள் 5 பேர், 105 பிள்ளைகளும் பந்து விளையாடி கொண்டிருந்தார்களாம்.
கற்றுக் கொடுத்து விடுத்து ஆஹா செய்யாவிட்டால் ஓஹோ. ஆ சரி. கௌரவர்கள் 5 பேர். சரி.
அப்படி பந்து விளையாடி கொண்டு இருக்க பந்தானது தவறி கிணற்றிலே விழவும் அந்த பந்தை எடுக்க தெரியாது 105 பிள்ளைகளும் கேணியை சுற்றி வலம் வந்து கொண்டிருந்தார்கள்.
இருக்க ஆஹா தெரியாது. வலம் வந்து கொண்டிருந்தார்கள்.
இதை பார்த்த துரோணாச்சாரி அவர் மந்திரத்தை உபதேசித்து கரை மீது நின்று ஒரு துப்பலை எடுத்து துப்பலோடு துப்பல் தொடுத்து கரை மீது நின்று வரணுமா அந்த பந்தை மேலுக்கு எடுத்தார்.
ஆஹா. ஆஹா. நின்று எடுத்து தொடுத்து ஆஹா எடுத்துட்டாரு.
அப்படி எடுத்த உடனே அதுக்கு முன்னதாக அந்த 105 பிள்ளைகளும் யாரிடத்திலே கல்வி போதித்து வருகின்றார்கள்?
ஆஹா. ஆ யார் எடுத்துலே?
துரோணாச்சாரி மைத்துனராக விளங்கும்படியான கிருபாச்சாரி இடத்திலே பாடம் கற்றுக்கொண்டு வருகின்றார்கள்.
கிருபாச்சாரியார். சரி.
என்னடா இது, நம்ம வாத்தியார் இது மாதிரி வித்தையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கலையே, இந்த வாத்தியார் நமக்கு தெரியாத வித்தையெல்லாம் சொல்றாரு, இதுக்கப்புறம் அந்த வாத்தியார்கிட்ட படிக்கக்கூடாது, இவருக்கிட்ட தான் நம்ம படிக்கணும் அப்படின்னு 105 பிள்ளைகளும் பாட்டனாக முடியாத பீஷ்மாச்சாரிய இடத்துல சென்றார்கள்.
ஆஹா. நமக்கு சொல்லிக் கொடுக்கல சொல்றாரு. படிக்கூடாது, படிக்கணும். ஆஹா. சென்றார்கள்.
தாத்தா இந்த மாதிரி வாத்தியார் துரோணாச்சாரியா அவர் பேர் தான், நாங்க அவர்கிட்ட பாடம் கற்பிக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே அன்றைய நாளிலே இருந்து துரோணாச்சாரிய இடத்துல 105 பேர்களும் கல்வி போதித்து வந்தார்கள்.
ஆமா. ஆஹா. சொன்ன உடனே ஆ சரி.
அப்படி போதித்து வருகின்ற பொழுது பாடசாலை வகுப்பு முடிந்தது.
வருகிற பாருங்க. முடிந்தது.
வகுப்பு முடிந்த உடனே குருவுக்கு காணிக்கை கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அதாவது குருவுக்கு துரோகம் இல்லாத காணிக்கை கொடுக்காத எந்த வித்தியா கத்துக்கணும்னா அது சுகப்படாது.
காணிக்க கொடுக்காது. ஆமா. சுகப்படாது.
உடனடியாக குரு காணிக்கை கொடுக்க போற வாத்தியார் அப்படின்னு கேட்க, அப்பா எனக்கு எந்த பொன்பொருளும் தேவையில்ல, குரு காணிக்கையா பாஞ்சால நாட்டை ஆண்டு வரும்படியான பாஞ்சால மன்னனை ரதகோடி கம்பத்திலே யாரு கட்டி கொண்டு வரீங்களோ எனக்கு அதுவே குரு காணிக்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த கௌரவர்கள் 100 பேர்களும் பாஞ்சால நாட்டுக்கு சென்றார்களாம்.
கேட்ட உடனே தேவையில்லை. வரீங்களோ அதுவே குரு காணிக்கை ஆகும். சரி. சென்றார்கள்.
அப்படி சென்றவுடனே என் தந்தையை பிடிக்கலாம் அப்படின்னு போகின்ற பொழுது மந்திரியை விழித்தே அடிச்சு துரத்துட்டாரா எங்க அப்பா.
சரி.
100 பேரால முடியல.
ஓஹோ, இந்த 100 பேரையும்.
ஆமா, உடனடியாக பாண்டவர்களே பீமாசியும் ஆனால் அழகன் அர்ஜுனன் எம்பெருமான 2 பேரும் ஓடி வந்து அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்தார் என் தந்தை.
சரி அம்மா. உடனடியாக எம்பெருமான். ஆஹா. தந்தை.
ஏ பாஞ்சால மன்னா, நீயா வந்து இனிமேல் எங்க வாத்தியார் சொல்லியே கட்டி போகலான்னு வந்திருக்கிறோம்.
அண்ணா வந்திருக்கிற
நீயா வந்து ரதகொடி கம்பத்துல கட்டிக்கினா உனக்கு மரியாதை.
உனக்கு மரியாதை.
நாங்களா பிடிச்சி அடிச்சு காட்டணும்னா என்னடா ஒரு நாட்டு பேரரசனை சின்ன புள்ளிய வந்து அடிச்சு பிடிச்சி கட்டியும் போகுது அப்படின்னு உனக்கு அசிங்கமா ஆயிடும் அப்படின்னு சொல்ல எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஆணவம் அதிகம்.
ஆமா. பேரரச அதானே அதிகமா ஆயிடும் சொல்ல. ஆஹா.
இது இன்னாத இது மாதிரி ரவுண்டு கிடக்குது, இது போய் நம்ம மேல கையை வச்சு நம்மளை பிடிச்சி கட்டி போனா நம்ம எப்பேற்பட்ட அரசன் அப்படின்னு கொஞ்சம் ஆணவமா உட்காந்துறாரு.
நம்ம புள்ளிங்க. அதானே. அதானே. அரசன் சரி சரி.
அப்படி இருக்கும்போது திப்பு திப்புன்னு 2 பேரும் ஓடி வந்தாங்க.
ஆ ஓடி வந்தாங்க.
பார்த்தார் அர்ஜுன் எம்பெருமான், பிடித்தார், அடித்தார், ரதகோடி கம்பத்துல கொண்டு போய் மடகோடியே கட்டினார்.
ஆஹா. ஆ உங்க தந்தைய.
ஆமா, கட்டி கொண்டு போய் அந்த துரோணாச்சாரியத்துல விட்ட உடனே எங்க அப்பாவுக்கு அபிமானம் ஆகி போச்சு.
ஓஹோ. ஆ விட்ட உடனே ஓ என்னடா இது?
என்னடா இது, போய் ஒரு கேவலம் பிராமண குலத்தில் இருந்த பாப்பார பையன் நம்ம ஒரு சத்திர குலத்தில் அரசன் நம்மளை கட்டி கொண்டு வந்து சொன்ன சபதத்தை நிறைவேற்றி விட்டார் இந்த துரோணாச்சாரி.
ஆ பாபார பசங்க அரசல் துரோணாச்சாரி.
பார்த்தார்கள் குருவேரியவர்கள், கட்ட அவுத்து விட்டாங்க.
ஆஹா. ஆ மன்னா
பாஞ்சால மன்னா, நீ இந்த இருக்கும்படியான சின்ன பிள்ளைகள் கட்டி வந்து விட்டது அப்படின்னு என்று அசிங்கமா நினைக்காத.
அதிகமா நினைக்காத,
உன்னை கட்டி கொண்டு வந்தது சத்திர குலத்துல ஒரு இந்த பிள்ளைகள் தான் சொன்னதுதான் அந்த துரோணாச்சாரி.
பிள்ளைகள் தான். ஆமா.
கட்டி வந்தது சத்திர குலத்து பிள்ளை.
ஆ நம்ம சத்திர வளர்த்து பிறந்த பிள்ளைகள்.
அதனால குரு துரோகம் தான் உன்னை கட்டி வந்தது, யாரு ஒன்று வசனப்படாத அப்படின்னு கையை அவுத்து விட்டுட்டு நிமிந்து பார்த்த என் தந்தை அவருக்கும் கோபம் வந்துருது.
ஆஹா. ஆஹா. ஆமா. சரி. தந்தை கோபம் வந்துருது.
துரோணாச்சாரியாரே, எப்பொழுது இப்பேற்பட்ட அரசர்கள் இருந்த சபையிலே நான் நாட்டு அரசன் என்று பாராமல் என்னை கட்டி கொண்டு வந்து அபிமானம் செய்தாயே, எதிர்காலத்திலே உன்னை கொல்வதற்காக வெட்டுவதற்கு ஒரு ஆண் பிள்ளையும் சின்ன சிறு பிள்ளையா இருந்தாலும் தைரியத்தோடு வீரத்தோடு ஆண்மையோடு வந்து என்னை கட்டி கொண்டு வந்தான் அர்ஜுனன்.
துரோணாச்சாரியாரே செய்தாயோ, ஆண் பிள்ளையும் அர்ஜுனன்
அவன் தோலை கட்டி தழுவும்படியான ஒரு பெண்ணையும் பயின்றெடுக்கா விட்டால் என் பெயர் துருபதேய சக்கரவர்த்தி அல்ல அப்படின்னு எங்க அப்பா பாஞ்சால மன்னா சபதம் செய்தார்.
ஆஹா. அல்ல ஓஹோ.
அதன் பிரகாரம் நாட்டுக்கு வந்தாரு.
ஆ வந்தாரு.
சபதம் செய்துட்டா மட்டும் போருமா, பிள்ளை வர வேண்டுமே.
போருமா? கண்டிப்பா.
உடனடியாக பார்த்தார்.
பார்த்தார்.
யாத்தன் உபயாசன் என்று சொல்லும்படியான முனிவரை கொண்டு வந்து புத்திரகாமேசி யாகத்தை செய்து யாகத்தின் கண்ணிலே முந்தி முதலாக துரோணாச்சாரியை கொள்கிறேன் அப்படி என்று கையிலே வீரவாள் ஏந்திக் கொண்டு வீரபாஷை கூறி எங்கள் அண்ணன் துஷ்டத்துவன் பிறந்தார்.
கொண்டு வந்து செய்து ஆஹா. முதலாக கொள்கிறேன். ஆஹா. துஷ்டத்துவன் பிறந்தார்.
இரண்டாவதாகவே மஞ்சள் நிற ஆடையோடு செங்கன்னி மாலையை கையிலேந்து கொண்டு இந்த துரா துறைகளை நான் வதைக்கிறேன், துரா துறைகளை வதைக்கிறேன் அப்படி என்று நான் பிறந்தபடினால் பாஞ்சாலன் செய்த யாகத்தில் பிறந்தபடினால் பாஞ்சாலி என்றும், தீயிலே பிறந்த காரணத்தினால் திரௌபதி என்றும், இருக்கும்படியான யாகத்திலே பிறந்த காரணத்தினால் யாகசேனி என்றும் 3 விதமான பெயரும் எனக்கு.
ஆ ஆடையோடு ஏந்திக் கொண்டு வதைக்கிறேன், வதைக்கிறேன். சரி அம்மா என்றும், ஆஹா. ஏகதேவி என்றும். சரி அம்மா, இதனுடைய விளக்கம் எல்லாம் தெரிந்து விட்டது.
வேற என்ன கேட்கணும்? ஆமா
ஆனா நீங்க முன்னா அம்மா உங்களிடத்துல ஒரு வார்த்தை கேட்கலாம்னு இருக்கிறேன் அம்மா.
கேளுமா.
ஆமா
ஆமா.
ஐயா வர வர ஐவனுக்கு மேரி
வழி முகத்தை
ஐயா மகிழ்ச்சியாய் விளையாடாமல்
மருவு நித்திரை இல்லாமல், மருவு
ஐயா மறுவு நிதிரை இல்லாமல்
இரவோடு பகலும்
இரவோடு பகலும் இன்றி இப்ப இருப்பதேனோ?
இருக்க
அம்மா, நீங்க முதல்ல இருந்த மாதிரி என்கிட்ட சந்தோஷமா பேசுவீங்க, நல்லா மகிழ்ச்சியா விளையாடுவீங்க, நல்லா நிம்மதியா தூங்குவீங்க.
தங்கமாலா. ஆமா. ம். ஆமா.
ஆனா இப்பெல்லாம் வர வர கொஞ்ச நாளா நீங்க சாப்பிடுறது கிடையாது, சரியா தூங்குறது கிடையாது. அந்த முகவாட்டம் ஏன் இருக்கிறது?
என் உயிர் தோழி மாறே, நான் என்ன என்று சொல்வேன் அம்மா? அம்மா இந்நீளம் மாந்தர்குள்ளே என்னை போல் பாவி உண்டா? அம்மா நன்மையா என் மனது, அம்மா நான் ஒன்று நினைச்சிருக்கேன், நன்மையே இல்லாதைவோ அது தான் ஒன்று நினைத்ததம்மா. நான் எண்ணினேன் என்னத்துக்கு? அம்மா ஒரு இடர் வந்து நேர்ந்ததே, நான் இனி என்ன செய்வேன்? தகியே தகியே நான் என் சொல்வேன்? நான் பண்ணினேன் வேகமான
ஏமா
அது பாழாக போச்சுதே. இந்த பாதி நிலை வரை காணண்டி தகியே சகியே நாங்கள் சொல்வேன்.
பாடான போகுதே இந்த பாரியில் ஐயரசியே.
வாயங்கள் வேண்டு.
ஏம்மா அழுறீங்க?
எதற்காக என்னுடைய மனமெல்லாம் சஞ்சலத்தோடு இருக்கிறது எப்படி என்றால்?
அப்படி என்றால்.